அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு சிறுகதையை பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்படுறேன். கதையின் தலைப்பு வந்து பூமர் அங்கிள். எழுதியவர் மஞ்சுளா சுவாமிநாதன். வாசகசாலை இணையதளத்தில் படித்தேன். கதையின் தலைப்பை படிக்கவுமே சிரிப்பு வந்துச்சு. கதையின் நாயகன் சுந்தர். அவர் வந்து இன்டர்நெட் தொடங்கிய காலத்தில் படிப்பு படித்தவர் கல்லூரியில். அதாவது இமெயில் காலம், யாஹூ சாட் காலம்னு சொன்னால் எளிதாக புரியும் எல்லாருக்கும். அப்போ கூட அந்த யாஹூ சாட்டில் இந்த மாதிரி இதில் கடலெல்லாம் போட்டிருக்க முயற்சி பண்ணியிருக்காரு பெண்களோட. ஆனால் இப்போ இருக்கிற இணைய வேகம் வந்து அவரால் ஏற்றுக்கவே முடியல. இப்போ யூடியூப், ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, சேட்டு, அது இதுன்னு பண்ணுறது, reels போடுறது, இதெல்லாம் பார்க்குறப்ப அவரால் தாங்கவே முடியல. அதுலேயும் இந்த இலசுகள் போடுற reels வந்து அவருக்கு ரொம்ப எரிச்சலை உண்டாக்குது. இதை ஏற்றுக்கவே முடியல. அவங்களுக்குன்னு ப்ரைவசின்னா ஒன்று கிடையாதா அப்படின்னு ஒன்று தெரியவே தெரியாதான்னு கோவப்படுவார். யாராவது சின்னால் கிடைச்சுன்னா அவங்கள கூப்பிட்டு அட்வைஸாக பண்ணி அவங்களுக்கு வந்து எல்லா அறிவுரையும் கொடுத்து அதில் ஒரு பெருமிதம் கொள்வார். நான் பாரு எப்படி உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னு. ஆனால் அவரை வந்து பூமர் அங்கிள்னு கூப்பிடுறாங்கன்னு அவருக்கு புரியாது. பூமர் அங்கிள்னா என்ன, இந்த மாதிரி தேவையில்லாமல் இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து அறிவுரை சொல்கிறதான் பூமர் அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியாப்பட்ட சுந்தருக்கு பெரிய சிக்கல் என்னன்னா, அவருடைய 10 வயது மகள், அந்த பொண்ணுக்கு வந்து செல்பேசி ஸ்மார்ட் ஃபோன் வேணும் அப்படின்னு கேட்குது. வாங்கி தரவே மாட்டுறாரு. ஏன்னா அது வந்து கெட்டு போகும், இந்த மாதிரி இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றப்போ மறுத்துக்கிட்டே வர்றாரு. ஆனால் இந்த கொரோனா காலகட்டங்கள்ல இருந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பள்ளி வகுப்பு பாடங்களே ஸ்மார்ட் ஃபோனில் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லா இதுவும் அதில் தான் அனுப்புகிறாங்க. வீட்டு பாடத்துல இருந்து பாடங்களே அதில் தான் நடந்துக்கிட்டு இருக்குன்றப்ப வேற வழி இல்லாமல் இப்போ மகளுக்கு வாங்கி கொடுக்க முடியாதனால இவர் தன்னுடைய செல்பேசியில் அவங்க மகளுடைய பள்ளிக்கூட விஷயங்கள் எல்லாம், கிளாஸ் ரூம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துட்டார். சேர்த்ததுலேருந்து மனுஷனுக்கு நிம்மதியே இல்லை. ஏன்னா அதில் பாடங்களுக்கு அப்பாற்பட்டு அவங்க பள்ளிக்கூட ஆசிரியர்கள், அவங்களுடைய நண்பர்கள், இவங்களுடைய ஸ்டேட்டஸு, மகளுடைய ஃப்ரெண்ட்ஸுடைய ஸ்டேட்டஸ், அவங்க போஸ்ட்டு, இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் பார்க்க வேண்டியதாகி போயிடுது. இவருக்கு தேவையில்லாமல் திறந்து திறந்து பார்த்துறாரு. பார்த்து பார்த்து ரத்த கொதிப்பு வேற ஆகுது இவருக்கு. என்ன இப்படி போடுறாங்க அப்படின்னு இப்போ ஸ்டூடெண்ட்ஸை நினைச்சா வாத்தியார்களுமே அவங்க வைக்கிற ஸ்டேட்டஸ்கள், கல்யாண நாள், பிறந்த நாள், திருமண நாள், அது இதுன்னு வைக்கிறது, அதுக்கு வாழ்த்து வர்றது, இதையெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் எதுக்கு இவங்க பண்றாங்கன்னு இவரால் ஏத்துக்கிறவே முடியல இந்த ஒரு செயலை. என்னடா இது அப்படின்றப்போ அது வந்து அதிகப்பட்ட கோபத்தை தான் உண்டாக்குது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவே கிடையாதா? ஒரு மனைவி பேர் மாலா. மாலா என்ன இப்படி பண்றாங்க மாலா அப்படின்ட்டு பொங்குறாரு, புலம்புறாரு. இதுல குறிப்பா அந்த அவருடைய மகளுடைய வகுப்பாசிரியர் ஷியாம் வந்து புதுசா கல்யாணம் ஆனவர். இப்பதான் புதுசா கல்யாணம் ஆனாலே என்னென்னமோ நடக்குது, ப்ரீ வெட்டிங் ஷூட்டு அது இதுன்னு பண்றாங்க. அவர் வரிசையா ஸ்டேட்டஸா வைக்கிறாரு, தேனிலவு போது வைக்கிறாரு. இதெல்லாம் வைக்கும்போது இவரால் தாங்க முடியல.
என்ன வாத்தியார் இப்படி ஸ்டேட்டஸா வச்சுக்கிட்டு இருக்கிறான், ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னா இவனுக்கு எப்போ முடியும் தெரியலேடி மாலா, ஃபேனை 12ல வைடின்ற புலம்புற அளவுக்கு டென்ஷன்ல இருக்கிறார். ஒரு நாள் அந்த வகுப்பாசிரியர் காதல் சடுகுடுன்னு ஒரு ரீல்ஸை வைக்கவும் மனுஷன் பொங்கிட்டார். இனிமே என்னால் தாங்க முடியாது, இதை தட்டி கேட்டே ஆகணும்ட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டார். பள்ளிக்கூடத்துக்கு போனால் அந்த வகுப்பாசிரியர் எல்லாரும் ஸ்டாஃப் ரூம்ல இருக்கிறாங்க. ஷியாம் இருக்காரு. How may help you sir அப்படின்னு கேட்குறாரு. ஆக இவ்வளோ பேர் இருக்கல, அங்கே இருக்க மற்ற ஆசிரியர்களுமே ஸ்டேட்டஸ் வைக்கிறவங்க. அதனால நம்ம சுந்தர் தயங்குறாரு. சார் இங்கே கேட்டால் பிரச்சனை ஆயிருமென்ட்டு உங்கள் சூப்பர்வைசருடைய நம்பர் கொடுங்கன்னு வாங்கிட்டு தனியாக சந்திக்கணும்னு சூப்பர்வைசர் நம்பரை வாங்கிட்டு போயிடுறாரு. சேவ் பண்ணிட்டு அவங்களுக்காக காத்திருக்கிறார். அந்த அம்மா வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய வாட்ஸ்அப்பை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவருக்கு தான் வேலை, வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு எல்லாமே இவரே பார்க்குறாரு. போய் ஸ்டேட்டஸை பார்த்தா அவங்க தன் 20வது திருமண நாளுக்கு அவங்க ஸ்டேட்டஸ் வச்சு வரிசையாக போட்டிருக்கிறாங்க reels. பார்த்ததான் அந்த ஃபோட்டோ பார்க்குறாரு. இவருடைய சீஃப் டைரக்டர் தான் அந்த அம்மாவுடைய ஹஸ்பண்ட், வீட்டுக்காரர். என்னது நம்ம குருவா, அவர் இப்படி இல்லாம எதா இருக்காரு, ஆனால் நான் ஆஃபீஸில் அவருக்கு ஒரு வாழ்த்து சொன்னாலோ அவரை பற்றி இது பேசினாலோ கோவப்படுவாரு, இப்போ வீட்டில் இப்படி இருக்காரா அப்படின்ட்டு அப்போ தான் அவருக்கு புரியுது, இப்போ உலக நிலவரம் இப்படித்தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுட்டு டக்குன்னு அவருக்கு பழைய ஞாபகம் வருது. கல்யாணம் ஆன புதுசுல நம்ம மனைவி நமக்காக செல்போன் ரிங் டோன், அப்போ ரிங் டோன்றதானே பெரிய விஷயமே, ரிங் டோன் வைக்கிறது. ரிங் டோன் வச்சிருப்பாளே, yes I love this idiot, I love this lovable idiot அப்படின்றத அப்படின்னு நினைச்சு பார்த்துட்டு சரி சரி நம்ம இனிமேல் மாறிக்கிறோம்ட்டு எல்லா ஸ்டேட்டஸையும் மியூட் பண்ணிட்டு வீட்டுக்கு எந்திரிச்சு போயிடுறாரு. இப்படின்னு கதையை அருமையாக முடிச்சிருக்காங்க. இந்த கதையை படிக்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சிரிப்பாகவும் இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் பூமர் அங்கிள் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பழைய 80s kids 70s கிட்ஸை வந்து தாக்குவதா எழுதியிருந்தாலும் ரொம்ப ரசிக்கும்படியாக எழுதியிருக்கிறாங்க. இந்த விஞ்ஞானத்தின் முன்னேற்றத்திலையும் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியிலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆப் புதுசு புதுசாக வந்துட்டு இருக்கு, ஒவ்வொன்றா செஞ்சு போய்கிட்டே இருக்கிறோம். இதனுடைய வேகத்துக்கு ஈடு கொடுத்து எது சரி எது தேவையில்லைன்றதை கொஞ்சம் தெளிவாக ஒதுங்கி போறான் மட்டும்தான் தப்பிக்க முடியுமே தவிர இதெல்லாம் தேவையில்லைன்னு ஒதுக்கணும்னா நமக்கு ரொம்ப கஷ்டம், வாழ்க்கை விறுவிறுப்பே இருக்காதுன்றதுக்கு இந்த கதையை படிக்கும்போது நல்லா புரிஞ்சுக்க முடிஞ்சது. இந்த கதையை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.